Mobile Journalist YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, ஒரு சின்ன பதிவு. இந்த அதிமுக இருக்காங்கல்ல முன்னாள் அமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சேர்த்து தான் சொல்கிறேன். இவங்க எல்லாரும் யாருன்னு கேட்டிங்கன்னா அடிமை சாசனத்தை சசிகலாக்கு எழுதி கொடுத்தவங்க. ஸோ டோட்டலாக எல்லாமே அடிமை கூடாரம். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள், இன்றைக்கி இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், டோட்டலாக எல்லாமே இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டால் சசிகலாக்கு அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்து சசிகலா காலிலே விழுந்து கிடந்தவங்க. சசிகலா காலிலே விழுந்து கிடந்த அடிமை சாசனம் சசிகலா எழுதி கொடுத்த சசிகலா கால் நக்கிங் எல்லாமே. நான் அதிமுக இருக்கிற எல்லா தொண்டனையும் சொல்ல, இந்த குறிப்பாக இந்த எடப்பாடி பழனிசாமி, இந்த இன்னைக்கு ஒருத்தன் பேசிக்கிறான் பாருங்க மதுரையில் இந்த உதயகுமார்னு, என்ன சொல்கிறேங்க, அவன் பெரிய அறிவாளி. ஆமாம், கலைஞர் நினைவிடத்தில் போய் பாஜக தலைவர்கள்லாம் அப்படி வணக்கம் பண்ணிட்டாங்களாம். தமிழ்நாட்டு மக்கள் உங்களை என்ன நினைப்பாங்க, என்னடா நினைப்பாங்க? பெருமையாக தான் நினைப்பாங்க, பெருமையாக தான்டா நினைப்பாங்க. கையெட்டு கும்பிட்றீங்களே, குனிஞ்சு கும்பிட்றீங்களே, இவன் சொல்கிறான் உதயகுமார். இவனெல்லாம் யாருன்னு கேட்டால் சசிகலா காலிலே உளுந்து கிடந்து அடிமைங்க. உலகத்தில் இப்படிப்பட்ட அடிமைகளை பார்க்க முடியாது. நீங்கள் ஜெயலலிதா காலில் போய் உளுந்தீங்க, அது தப்பு இல்லை. ஏன்னா அந்த அம்மா உங்களை மாதிரி காட்டானுங்களே, என்ன எல்லாம் யார், இவங்களாம் யாரு, எல்லாம் காட்டானுங்க தானே. அரசியல் அரிச்சோடி கூட தெரியாதவனுங்க இவனெல்லாம் காட்டானுங்க. ஆடு மாடு மேய்ச்சிருந்தாங்க, அரசியலில் அரிச்சோடி கூட தெரியாதவனுங்க, அரசியலில் அறிவு இல்லாதவனுங்க. என்ன சொல்றது, எல்லா மனுஷனுக்கு 6 அறிவுனா இவனுங்களெல்லாம் மிருகங்கள், பறவைகள், புழு பூச்சி மாதிரி 3 அறிவு 4 அறிவு கூட கிடையாது. ஏன்னா அவனுங்க பண்ணுற அரசியலே அப்படிதான். ஒரு மறைஞ்சிட்ட தலைவரை குறித்து பேசக்கூடாதுன்னு 1000 முறை சொல்லிக்கிறேன். இவங்க மட்டும் ஜெயலலிதா பற்றி பேசினா நட்டுன்னு கோவம் வருது. ஜெயலலிதா பற்றி பேசக்கூடாது எங்கள் தலைவரே சொல்றாரு, எம்ஜிஆர் குறித்து பேசாதீங்கன்னாங்க. ஒன்றா மறைஞ்சிட்டாங்க, மறைஞ்ச தலைவர் குறித்து பேசக்கூடாது. ஆனால் இவனுங்களுக்கு கலைஞர் தான் பேசணும், அப்போ தான் இவனுங்களுக்கு திங்கிற சோறு செரிமானம் ஆகும். இப்போ நடுவில் அந்த விழா நடத்தினவங்களுக்கெல்லாம் தெரியும், தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு நாணயம் வெளியீட்டு விழா நடத்தணும். அது யூனியன் அரசாங்கம் தான், யூனியன் கவர்மெண்ட்டு, மத்திய அரசு, ஒன்றிய அரசு தான் அந்த காயினை பிரிண்ட் பண்ணுறான். ஸ்டேட் பேங்க்கை ஒன்றிய அரசு தான் காயினை பிரிண்ட் பண்ணணும். அவங்க தான் ரூபா நோட்டு அடிக்கிறவங்க, காசு பிரிண்ட் பண்ணுறவங்க, காசு எல்லாமே நாணயம் தயார் பண்ணுறதெல்லாம் அவங்க தான். அதில் கலைஞருக்கு நூற்றாண்டு நினைவு நாணயம் அது நடந்துச்சு. ராஜ்நாத் சிங் வந்தார், பெருமையாக தலைவரை குறித்து பெருமையாக பேசினார். அது உங்களுக்கு பொறுத்துக்க முடியல. கலைஞர் நினைவிடத்திற்கு வந்து ராஜ்நாத் சிங் அண்ணா நினைவிடத்திற்கு போனார், மலர் வெளியே வச்சு கும்பிட்டாரு. கலைஞர் நினைவிடத்துக்கு வரும்போது அப்படியே ஒரு நிமிஷம் நின்னார். அங்கே மலர் வெளியை வச்சுட்டு கலைஞருக்கு கையெடுத்து கும்பிட்டாரு. அந்த கட்சி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை தலைவர் ஃபோன் போட்டு கூப்பிட்டார், வாங்கணும். அது அரசியல் நாகரிகம். அதெல்லாம் இந்த கைராத்துங்களுக்கு, இந்த பாடுசுங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, இந்த லக்காடிகளுக்கு அதெல்லாம் தெரியாதுன்னு வச்சுங்க. ஒன்றிய இணையமைச்சர் திரு முருகனையும் கூப்பிட்டார், வந்தாங்க. 2 பேர் பின்னால் இருந்தாங்க. தளபதி கூப்பிட்டார், அண்ணாமலை வாங்க, முருகன் வாங்க, வாங்க முன்னால் வாங்க, ஏன் பின்னால் நிற்கிறீங்க? அவங்க முன்னால் வந்தோன்னே அவங்களுக்கு அவங்க மூஞ்சே மாறிடுச்சு அப்படியே. அண்ணாமலைக்கும் முருகனுக்கும் தலைவருடைய நினைவிட பார்க்கும்போது அப்படியே கையெடுத்து உணர்வுபூர்வமாக கும்பிட்டாங்க. அவங்க எங்களுக்கு எதிரி தான், அவங்க எங்களுக்கு எதிரி தான். என்ன சொல், இன்னும் கூட முருகன் வந்து நமக்கு ஆப்போசிட் தான் பேட்டி குத்துற. அப்படி ஜாதி வாரி கணக்கெடுப்பை வந்துட்டு எங்களை நடத்த சொல்றாரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள், நீங்கள் தான் நடத்தணும், அதை நாங்கள் நடத்தக்கூடாதுன்னு. ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டியது ஒன்றிய அரசு. பழி தூக்கி எங்கள் மேலே போடுறாங்க. ஏன்னா அவன் இடஒதுக்கீடெல்லாம் கொடுக்க மாட்டான், அவன்லாம் உயர் ஜாதி பாஜக. ஸோ நமக்கு அவங்க எதிர்ப்பாக தான் இருப்பாங்க. இது எல்லாத்துலேயுமே எதிர்ப்பாக தான் இருக்குது. கூப்பிட்டாலும் அவங்களாம் வணக்கம் பண்ணாங்க. முருகனும் வணக்கம் பண்ண. அப்படி முருகனுக்கு தான் ஆடாட்டி தான் சதா ஆடாது. கலைஞருடைய நினைவிடத்தை பார்க்கும்போது என்னதான் பிஜேபியாக இருந்தாலும் தான் ஆடாட்டி தான் சதை ஆடக்கூடாது. ஒரு காலத்தில் நம்மெல்லாம் எப்படி இந்த சமுதாயத்தில் ஓரங்கட்டப்பட்டோம். தெருவில் நடக்கக்கூடாது, தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, கோயிலுக்குள்ளே போக முடியாது, ஒரு பொதுக்கண்டு தண்ணி எடுக்க முடியாது, தோலில் துண்டு போடக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, என்ன நிலைமையில் இருந்தோம். அண்ணல் அம்பேத்கர் எவ்வளோ போராடினார், தந்தை பெரியார் எவ்வளோ போராடினார். அந்த கொடுமையெல்லாம் போக்கி இன்றைக்கு நாம் உயர்ந்த இடத்திலே பட்டியலினத்தின் மக்கள் இருக்கிறோம், பிற்படுத்த மக்கள் இருக்கிறோம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கிறோம், ஒடுக்கப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள். இன்றைக்கு பூணூல் போட்ட பாப்பானோட பெரிய இடத்துல நாம் இருக்கிறோம். அது காரணம் யார்? ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்துட்டு இந்த கல்லறையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற இந்த தலைவர் கலைஞர் தானே. ஒரு நிமிஷம் முருகன் மனசுல தோண்டிருக்காது, தான் ஆடாட்டி தான் சதை ஆடி இருக்காது. இன்னைக்கு நான் மத்திய மந்திரியா ராஜ்யசபா எம்பியா இருக்கிறேன், காரணம் இந்த தலைவன் தானே நினைச்சிருப்பாங்களா இல்லையா? அதே தான் அண்ணாமலையும் அதுதான். எல்லாம் ஆடு அண்ணாமலை ஆடு அண்ணாமலைன்னு சொல்றோம். உண்மையிலே கலைஞர் என்கின்ற தலைவர் இல்லை என்று சொன்னால், திராவிடம் இல்லை என்று சொன்னால், கலைஞர் பெரியார், அம்பேத்கர், அண்ணா, தலைவர் கலைஞர் இல்லைன்னு சொன்னா உண்மையிலே அண்ணாமலை ஆடுதான் வச்சுட்டு இருக்கணும். ஐபிஎஸ் படிச்சுட்டு போலீஸ் ஆபீசரா தம்பி அண்ணாமலை வேலை செஞ்சாருன்னா காரணம் கலைஞர். அது ஒரு மனுஷன் நினைச்சிருப்பாங்க, கும்பிட்டாங்க. உடனே அவன் சொல்றான், இந்த உதயகுமார் திமுக அழிக்கிறேன்னு சொன்ன அண்ணாமலை, திமுக ஒழிச்சிறேன்னு சொன்ன அண்ணாமலை, கலைஞர் சமாதியில போய் கையெடுத்து கும்பிட்டு நிற்கிறேன், உன்னை தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைப்பாங்க? அது எதிர்கட்சி தலைவர் விமர்சனம் பண்ணுவாரா பண்ண மாட்டானா? செருப்புக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆற்காடு, ரொம்ப ஃபேமஸ் ஆற்காடு செருப்பு. அதுக்கடுத்து வாணியம்பாடி செருப்பு ரொம்ப ஃபேமஸ். கல்லில் அடித்தா கூட அவ்வளோ வலிக்காது. ஆற்காடு செருப்புலையும் ஆம்பூர் செருப்புலையும் அடித்தா எலும்பே உடஞ்சிடும். இதோட நிறுத்திக்கிறேன், வேற எதுவும் சொல்ல விரும்பல. கலைஞருடைய சமாதியை கையெடுத்து கும்பிட்டா மக்கள் என்ன நினைப்பாங்க உங்களை பார்த்தா? அப்புறம் ஏன் எடப்பாடி அதை வந்து கண்டிக்க மாட்டார்னா, அவர் எடப்பாடி என்ன அப்படியே பெரிய யோகிய சிகாமணியோ? ஏயா எடப்பாடி சசிகலா காலில் போய் டேபிள் கீழே போய் நலிஞ்சு போய் சசிகலா காலில் விழுந்து கேட்டியா புட்டிக்கினேன். சசிகலா கொலக்காரி, சதிகாரி, கொள்ளக்காரி, சதி செய்து ஜெயலலிதாவுக்கு சரியான சிகிச்சை தராமல் யாருக்கும் காட்டாமல் இறந்த பிறகு பணத்தை தான் சசிகலா எல்லாருக்கும் காட்டினாள். அப்படி அந்த ஜெயலலிதாவை, அம்மையார் செல்வி ஜெயலலிதாவை கொலை செய்த கொலைக்காரி, கொள்ளைக்காரி, சதிகாரி, ஊழல் பெருச்சாலி சசிகலா ஒரு கேவலமான அந்த சசிகலா காலில் உளுந்து சசிகலா காலை பிடிச்சிட்டு அந்த கொள்ளக்காரி கொலைக்காரி சசிகலா கால் போட்ட பிச்சை எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர். அவரு இவர் எதிர்ப்பாராம். இவங்க BJP தலைவர்லாம் கலைஞருடைய நினைவிடத்தில் இப்படி கும்பிட்டு வந்தனால தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைச்சாங்க, அப்படி எடப்பாடி கண்டிப்பாரு. எல்லாம் அப்படியே போய் குனிஞ்சு குனிஞ்சு வணக்கம் போடுறீங்களே. யாரு? உதயகுமார். யோ உதயகுமார், லாக்காடி பாடிஸ், நம்ம லாங்குவேஜ் வருது ஆட்டோமேட்டிக்காக. ஏயா குனிறதை பற்றி நீங்கள்லாம் பேசலாமா? சார், நீங்கள் ஜெயலலிதா கிட்ட குனிஞ்சது வணக்கம் பண்ணது நான் தப்புனே சொல்ல. எங்கேயும் ஆடு மாடு மேய்ச்சிருந்து உதவாத ஊரானுங்க காட்டானுங்க உங்களெல்லாம் அந்த அம்மா அமைச்சராக அழகு பாதிச்சு. உங்களை மாதிரி விவரம் புரியாதவங்களாம் ஏன் அந்த அம்மா பக்கம் வச்சிருந்துச்சுன்னு இப்போ தான் தெரியும். விவரம் தெரிஞ்சான்னு வச்சிருந்தா நம்ம தலைவராக இருக்க முடியாது, நம்மளை காலி பண்ணிடுவானுங்க. இந்த மாதிரி அரசியல் அரிச்சோடி தெரியாத காட்டானுங்களை, இந்த ஊரானுங்களை என்ன சொல்கிறது, இந்த கண்ட்ரி ப்ரூட்ஸை, இந்த காட்டானுங்களை வச்சுன்னா தான் கரெக்டாக இருக்குன்னு உங்களை கூட்டின்னு வந்து இந்த உங்களை மாதிரி மட்ட சாம்பிராணிகளை அப்படி வந்த டெட் பாடியை கூட்டின்னு வந்தவங்க வச்சுன்னு நடந்துச்சு. என்ன நீங்கள் சொல்கிறீங்களா அடிமை பற்றி? ஏன் சசிகலா காலில் விழுந்து கிடந்தீங்க. யோ உதயகுமார், நீ பேசுறிய, நான் இப்பயும் சொல்கிறேன், அண்ணாமலைக்கு நான் சப்போர்ட் பண்ணல. ஒன்றும் அண்ணாமலை ஒன்றும் நல்லவர் வல்லவர் உத்தமர் புனிதர்லாம் ஒன்றும் கிடையாது. அது எப்போ தெரியும் வேதாள முருங்கை மரம் ஏறுன்னு தெரில. இப்போ தான் 2-3 நாள் கம்முன்னுக்குது. இந்த நாணய வெளியீட்டு விழாவில் வந்து போனது எல்லாரும் பாராட்டுறாங்க, கம்முனுக்குறான் அந்த ஆள். திரு எப்போ வேதாள முருங்கை மரம் ஏறும்னு தெரியாது. வேதாள முருங்கை மரம் ஏறுச்சுன்னா நாங்கள் மந்திரம்லாம் போட்டு திரியும் கீழே இறக்கி பாட்டில் போட்டு அடித்து வச்சிரோன்னு வச்சுக்கோ. இப்போதைக்கு கூப்பிட்டு அந்த ஆள் வந்தார் பேட்டிக்கு, கலைஞருக்கு மரியாதை கொடுத்தார். கலைஞருக்கு மரியாதை கொடுக்கும்போது அந்த நாகரிகம் நாங்களும் கொடுத்தோம். நீ கலைஞர் நினைவிடத்தில் கும்பிட்டு வந்த பற்றி பேசுறியா? யோ படுஸ் கைராத் உதயகுமார் பேரப்பார். நீ சசிகலா நிற்குதுங்க, இந்த ஆள் வரான் அப்படியே இப்படி இதோ இப்படியே குனிஞ்சனு இப்படியே குனிஞ்சின்னு வந்து அப்படியே வந்து 15 அடி தள்ளி அந்த கொலைகாரி சசிகலா நிற்குது, கொள்ளக்காரி. இவன் 15 கிலோமீட்டர் தள்ளி உதயகுமார் நின்றுட்டு கால் கூட தொடக்கூடாது. சசிகலா கால் தொடல, கால் அங்கே எங்கேயோ இருக்குது, இங்கேயே விழுந்து நிலத்தை தொட்டு கும்பிட்டான், கீழே தரையை தொட்டு. அப்புறமா பிள்ளையார் கோயினா கும்பிடுவோம் இல்லை, அப்படியேன்ட்டு போனான் உதயகுமார். யார? கொலகாரி சசிகலா. அப்படி பின்னாலே போனான், பேக்லேயே போனான், போய் படிக்கட்டில் கீழே விட்டான், எழுப்பி விட்டாங்க. அதே தான் எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா ஹெலிகாப்டர் மேலே போனால் கீழே கும்பிட்டீங்களே, ஸ்பீட் பிரேக்கில் கார் ஏறினா ரோட்டில் சாஷ்டாகமாக விழுந்தீங்களே, அதெல்லாம் கூட பரவாயில்ல. அது ஜெயலலிதா, அதெல்லாம் கூட பரவாயில்ல. ஹெலிகாப்டர் ஜெயலலிதா போச்சு, வானத்தை பார்த்து கும்பிட்ட, ஸ்பீட் பிரேக்கில் விழுந்த, போயஸ் கார்டன் கேட்டை தொட்டு கும்பிட்ட, அதெல்லாம் கூட பரவாயில்ல, அது ஜெயலலிதா. இவ யாரு? ஜெயலலிதா கொலை பண்ணவோ, ஒரு கீழ்த்தரமான ஒரு பெண்மணி சசிகலா. சின்னம்மா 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 போய் விழுந்துங்களாடா.
நட்ராஜனே எவ்வளோ முட்டி போட்டு அம்மா ஆக்க முடியல. இவனுங்க சின்னம்மா சின்னம்மான்னு அந்த பொம்பளை காலில் கேவலமாக உழுந்து கட்டி தூ சசிகலா காலில் உழுந்து கடந்த சசிகலாக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்த தயர் நக்கிங்க சசிகலா கால் நக்கி நீங்க சொல்றீங்களா? கலைஞருக்கு நினைவிடத்துல வந்து கும்பிட்டு வந்துட்டு என்ன நினைப்பாங்க? அவங்களுக்கு இப்போதான் வரலாறு, இப்போ எழுதி வச்சுக்கோ. கலைஞர் வாழும் பொழுதும் அரசியல் செய்தார், கலைஞர் மறைந்த பிறகு அரசியல் செய்கிறார். கலைஞர் இந்த மண்ணுலையிலே வாழும் பொழுது யாரெல்லாம் கலைஞர் எதிர்த்தாரோ அவரெல்லாம் மறைந்த பிறகுதான் கலைஞர் மறைந்தார். கடைசியாக ஜெயலலிதா மறைந்த பிறகுதான் கலைஞர் மறைந்தார். எல்லோருக்கும் மணிமண்டபம் கட்டினார், இரங்கல் கடிதம் எழுதினார், மலர் வழி அமைத்தார். அம்மையார் செல்வி ஜெயலலிதா மறைந்த பொழுதும் காவேரி மருத்துவமனையில் ஜெயலலிதாவுக்கும் இரங்கல் கடிதம் எழுதிவிட்டு ஒரு சில மாதத்திற்கு பிறகுதான் மெரினாவிலே ஓய்வெடுக்க சென்றார் கலைஞர். அது கலைஞரின் ராசி. எந்த நரேந்திர Modi தமிழ்நாட்டில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் பொதுக்கூட்டங்களிலே நாங்கள் திமுக அழித்து விடுவோம், ஒழித்து விடுவோம், இந்த ஆட்சியை அகற்றி விடுவோம் என்று திமுக அழிப்பேன் ஒழிப்பேன் என்று Modi பேசினார். அந்த வேலை அண்ணாமலை செய்வார் என்று Modi சொன்னார். ஆனால் கலைஞரின் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழாக்கு ராஜ்நாத் சிங் வந்த பொழுது எந்த கலைஞருடைய கட்சி திமுக அழிப்பேன் ஒழிப்பேன் என்று அண்ணாமலை அந்த தம்பி மேடையிலே Modi வைத்துக் கொண்டு பேசினாரோ அந்த அண்ணாமலையே என் தலைவன் கலைஞர் நினைவிடத்தில் அமர்ந்து நினைவிடத்துக்கு முன்னால் நின்று கொண்டு Modi அடுத்தடுத்திருக்கிற மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பக்கத்திலே முருகன் இப்படி கையெடுத்து கும்பிட்டாங்கன்னு சொன்னா அவர்தான் கலைஞர். அவர் மறைந்தும் அவரை எதிர்க்கக்கூடியவர்களை, அவர் விமர்சிக்கக்கூடியவர்களை தன்னுடைய நினைவிடத்துக்கு வரவழைத்தார அவர்தான் கலைஞர். இதெல்லாம் மட சாம்பிராணி, மண்டியில மூளை இல்லாம களிமண்ணுகிற சசிகலா கால் நக்கிங்க. சசிகலா கால் போட்ட பிச்சையில முதலமைச்சர் அமைச்சரான உங்களுக்கெல்லாம் என்ன தெரிவிப்பது? அதுக்காக நான் இங்க இழிவா பேசல. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இழிவா பேசல. இந்த விவகாரம் பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை இழிவா பேசல, அவர் எல்முருகனும் இழிவா பேசல. அவங்க நாகரிகமா வந்தாங்க. அண்ணாமலையோட பேட்டியில கொடுக்கும்போது கூட நான் கலைஞரை கையெடுத்து கும்பிட்டு வந்தெல்லாம் ஒன்றும் தப்பு, நான் உன்ன மாதிரி காலில் நான் யார் காலிலே உள்ள நீ காலில் உழுந்து கிடந்தானே அண்ணாமலை இருந்தாலும் சரியா அவங்களுக்கு பேட்டி கொடுத்தான். இருந்தாலும் என்ன சொல்றது, உன்ன மாதிரி நான் காலில் உழுந்து கிடக்கலன்னு சொல்லி அந்த ஆள் பேட்டி கொடுத்தான். கலைஞர் 5 வருஷம் முதலமைச்சர், 80 ஆண்டு காலம் அரசியலில் சர்வீஸ் இருக்குது, அவருக்கு எல்லா தகுதியும் உண்டு, அவரை வணங்குவதற்கு எந்த அவருக்கு எல்லா தகுதி இருக்குதுன்னு கௌரவம் எங்களை 5 வருஷம் ஆட்சியில் அமர வச்சாங்கன்னு அண்ணாமலை பேட்டி கொடுத்திருந்து உங்களை செருப்பால் அடிச்சு இப்பயும் சொல்கிறேன், I am not partiality for Annamalai, I am not supporting Annamalai. எங்களுக்கு எதிரி எதிரி தான். அவன் ஒன்றியத்தில் ஆட்சி பண்ணுறான், கூப்பிட்டோம் வந்தாங்க, மரியாதை பண்ணிட்டு மரியாதையாக பேசினாங்க, மரியாதை பண்ணி நம்பிட்டோம், அதோட முடிஞ்சு வச்சு அதை வச்சுன்னா ஏன்டா தொங்கி நிற்கிறீங்க? அவன் அந்த மைண்டோட ஜெயக்குமார் டிக்கா தலையன், பிந்து இந்து சிந்து வனதா ரோஜா கமலா கோமலா சிந்தியா விந்தியா பிந்தியா ரம்யா இவங்களெல்லாம் கூப்பிட்டு வேலை வாங்கிட்டாங்கன்னா வேலை கொடுங்க ஐயா, வேலை கொடுங்க ஐயான்னு வந்தாங்க. இவன் வேலையை விட்டு அவங்க வயிற்றெல்லாம் புள்ளைய கொடுத்து மைண்டோட வரவழைச்சு கருவு கழிச்சு பர்மனெண்ட்டாக டாக்டர் வச்சுக்கிறான். அந்த பாடுஸ் லக்காடி பையன், ஜாடு மாடு பாடுகா பையன், அந்த லக்காடி பையன் பாடு சொல்கிறான். அந்த மைண்டோட ஜெயக்குமார் டிக்கா தலையன் சொல்கிறான். என்னன்னு கேட்டால் அண்ணாமலை வந்து திமுக தயவோடு மலை ஏறலான்னு பார்க்குறாரு. ஏய், இமயமலையின் உச்சியிலே கலைஞர் உட்கார வச்சார் பாஜகவை. இங்கன்னா அண்ணாமலை மலை ஏறுறது.
உங்க அம்மா செல்வி ஜெயலலிதா வாஜ்பாய் நட்டாட்டில் விட்டாங்க, ஆட்சி கவுந்து போச்சு. Because of Vajpayee, a very good leader Vajpayee wrong பார்ட்டின்னு வாஜ்பாய்க்காக வாஜ்பாய் ஆதரித்து வாஜ்பாய் பிரதமராக்கி பிஜேபி இமயமலை மேல உட்கார வச்சார். இங்கன்னா திமுக மலையேறலான்னு பாக்குறது. வாஜ்பாய் பிரதமராக்கி இஸ்லாமியர்களுக்கு எதிரான பாஜக ஆட்சியிலே வாஜ்பாய் பிரதமராக்கி தமிழ்நாட்டை சேர்ந்த ராமநாதபுரம் மாவட்ட கீழக்கரையில் ஒரு தமிழ் இஸ்லாமியர் அப்துல் கலாமே இந்த நாட்டின் ஜனாதிபதி ஆக்கி ஒரு பெரிய அறிவாளி ஜெயக்குமார். நீ திமுக போய் பிடிச்சிக்கா, நீ போய் பிடிச்சிக்கோ அவங்களுக்கு, நீ போய் யாருக்கு வேணும் அவங்க, நீ போய் பிடிச்சிக்கோ பிஜேபி. இவன் சொல்லியிருந்தான் பிஜேபி நாங்கள் வெளியே அமிச்சிட்டோம், நாங்கள் கூட்டிலேருந்து வெளியே வந்தோம். எனக்கு நேத்தா முக்கியமான ஆள் சொன்னார், இவங்க அப்படியே எம்பி எலெக்ஷனில் மற்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட தான் இருக்கணும்னு அவங்க விரும்பினாங்களாம். இவங்களை கிட்டச கூடாதுன்னு அண்ணாமலை தான் வச்சு மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா ஒரு அக்யூஸ்ட் ஜெயிலுக்கு போனாங்கன்னு அண்ணாமலை பேசுந்து பேசி கரப்டட் பொலிட்டிஷியன்ஸ், கரப்டட் அக்யூஸ்ட் பொலிட்டிஷியன்ஸில் ஜெயலலிதான்னு இந்த ஆள் அண்ணாமலை பேசி ரெண்டு பேர் சண்டாயி அண்ணாமலை வேணும்னே சண்டையை உருவாக்கி ஏடிஎம்கே அந்த ஆள் தூரத்தாட்டா ஓடி போடா கிட்ட வராதீங்கன்னு சொல்லிட்டு ஆச்சா. ஸோ நீங்கள் செல்லா காசு மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடி மட சாம்பிராணி டெட் பாடி எடப்பாடி, நீங்கள் மட சாம்பிராணி என்னவோ நாங்கள் கூப்பிட்டோமா ஒன்றிய அரசை, நாங்கள் அப்போ அவங்க கூட தான் ஆட்சியில் பங்குல இருந்தோம், நாங்கள் யாரு கூட, நான் தான் நாணயத்தை வெளியிட்டேன், நீங்கள் ஏன் டெல்லியிலேருந்து ராஜ்நாத் சிங்கெல்லாம் கூப்பிடுங்கன்னு காட்டிய மட சாம்பிராணி நீ கூப்பிட்ட அவன் உன்னை ஒரு ஆளாவே மதிக்கல டெல்லியில். அவன் சொல்லிட்டான் டெல்லிக்காரன், எடப்பாடி கூப்பிட்டு நம்ப போறதா, நாங்கள் ஒரு முதலமைச்சராகவே உன்னை மதிக்கல, உன்னை ஒரு மனிதனாவே மதிக்கல. அதான் தலைவர் தளபதி KP Shankar Thiruvottiyur எம்எல்ஏ கல்யாணத்தில் பேசினாரு. எடப்பாடி பழனிசாமி போய் கூப்பிட்டா, அப்படியே பிரதமர் கூப்பிட்டாரு, ஃபைனான்ஸ் மினிஸ்டர்லாம் கூப்பிட்டாரு, அவங்க வரமாட்டான். அவன் சொல்லிட்டான் டெல்லிக்காரன் சொல்லிட்டு, ஓ तो नौकर है ना एडप्पाडी पलनीसामी, वो तो हमारा नौकर है, उसका मंत्री सब हमारा नौकर है, वो बुला तो क्या हम तो चेन्नई की जाना है, उसका बुलाओ इधर, रूम का साफ करना है, बाथरूम को क्लीन करना है, टेबल को क्लीन करना है, चाय बनाना, बोलो एडप्पाडी को बोलो, उस मंत्री जी का बोलो, वो तो हमारा बीजेपी का नौकर ऑफिस पाए, उसको इधर बोलो, वो तो हमारा ऑफिस में काम करना, वो तो हमारा नौकर है நான்ட்டான். வேலைக்காரன், நம்ம வேலைக்காரன், அவன் கூப்பிட்டு நம்ப போறதா, அவன் இங்க வந்து இப்படி நிக்க சொன்ன உன்னை உதறி தள்ளிட்டான், நீ பேசுற. எனவே ஒன்றிய அரசாக இருக்கட்டும், ஐநா சபையாக இருக்கட்டும், கலைஞருக்கு முன்னால் இப்படிதான் நிக்கணும். அகம்பாவத்துல பேசல, அது கலைஞர். பார்த்து பேசு உதயகுமார், பார்த்து பேசு. எடப்பாடிக்கும் சேர்த்து சொல்ற, நாகரிகமா பேசணும். சீமான பேசுற மாதிரி உங்களை பேச வச்சிடாதீங்க. மறைந்த தலைவரை குறித்து பேசாதீங்க. ஜெயலலிதா பேசுனா உங்களுக்கு அப்படியே நட்டுக்குது, கோபம் வருது இல்ல. தலைவரே சொல்றாரு, அந்த அம்மா ஜெயலலிதா பத்தி பேசாதீங்க, அந்த அம்மா மறைஞ்சிட்டாங்க. குறிப்பா எம்ஜிஆர் பத்தி பேசாதீங்க, நானே எம்ஜிஆர் ரசிங்க, பேசாதீங்க. ஆனா நீங்க பேசுறீங்கல்ல, அந்த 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 பொறம்பு பொம்பளை பொறிக்கு அவன் மைண்டோட ஜெயக்குமார் பேசுறான் இல்ல, இவனுக்கெல்லாம் பேசும்போது அப்ப ஏன் நாங்க பேச மாட்டோம்? வாய் அடக்கத்தோடு பேசு, அழிஞ்சு விடுவீங்க. நாளை இன்னொரு பதிவில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். gudiyatham kumaran.